ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate Muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
தனுசு லக்கணம் தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் தசை சூரிய புத்தி என்ற பதிவு தானது. பதிவானது லக்கணத்தை எண்ணி வர கண் பத்தாம் பாகமான கன்னிராசியின் பதிவாகும். இந்த கன்னிராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுக்கு புத்திநாதனாகிய சூரிய பகவான் எப்படி பயணித்து எப்படி பலனளிக்க போனால் தான் இந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் த தனுசு லக்கணம் தனுசு ராசி தனுசு ராசி பதிவு பார்க்கணும்னா அப்படி கிடையாதுங்க. தனுசு லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிரதசை சூரிய புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த ப பலனை நீங்கள் அப்படி சிறப்பாக பார்த்தாலும் சிறப்பாக உங்களுக்கு சிறப்பாக ஒத்து வருங்க. ஓகேங்களா? அப்போ வந்து எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கூடியவன் பதினொன்று கூடியவனுடைய சுக்கிர தசைங்க. அப்போ புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒம்பது கோடியும் புத்தி. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கிறாங்க? சுக்கிர தசை இருபது ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குது. அப்போ சுக்கிர தசையில் சூரிய புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ லக்கணத்துலேருந்து எண்ணி வர ஒன்பதாம் பா அதாவது பத்தாம் பாகமான கன்னிராசி என்ன நட்சத்திரம் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திரம் கன்னியில் உத்தரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும், அஸ்தம் ஒன்று நாலு பாதம் இருக்கும், சித்திரை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சித்திரை சார அதாவது பார்த்தீங்கன்னா உத்தரம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய ஒம்பது கூடிய புத்திநாதன் அந்த இடத்துல பயணித்து என்ன பயணிக்கிற பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பத்து சம்மந்தப்படுறாங்க, அப்போ ஒம்பது டபுளாக சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பத்து சம்மந்தப்பட்டுங்க, ஒம்பது பார்த்தீங்கன்னாக்கா உத்தர சாரம் பார்த்தீங்கன்னா ஒம்பது பார்த்தீங்கன்னா புத்திநாதன் பார்த்தீங்கன்னா டபுளாக சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ ஆறு கோடி பதினோரு கோடி திசை பார்த்தீங்கன்னா அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒம்பது கோடி புத்தி. அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பத்தாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா டபுளாக சம்மந்தப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த புத்திநாதன் சூரிய பகவான் டபுளாக சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கம் லோன் வாங்கி நம்ம கடன் வாங்க தொழில் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ அரசு அதிகாரிங்க யார் பெரு பெருசாக இருக்கிறாங்க, யார் பெ ஒரு பெரிய அளவில் இருக்கிறாங்க, அப்போ சமூகத்தில் யார் பெரிய அளவில் இருக்கிறாங்க, இல்லைன்னா நம்ம தந்தை மூலியமாக நம்ம கடனை வாங்கி அவர் மூலியமாக தொழில் தொடங்கி அவர் மூலியமாக நம்ம செயல்படுங்க. ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக தொழில் பண்ணுறது, அது மூலியமாக ஒரு பேர் புகழ் பட்டப்படி படிக்கிறது, பட்டம் வாங்குறது. அப்போ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இதில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்க கடன் வாங்கி முதல் போடுவாங்க, நாம் வந்து அதில் வந்து லா லாபம் கண்டுறது. இப்போ அந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்ம ஆட்கள் போடாமல் வேலை செய்ய முடியாதுங்க. தனிச்சு செய்கிற வேலை அது கிடையாது. அப்போ தனிச்சு செய்கிற வேலையாக இருந்ததுனாக்கா ஒன்று நாமளே முதல்ல போட்டு நாமளே கடன் வாங்கி போட்டு நாமளே அதில் லேபராக இருப்போம். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர வேறு வேறு எந்த மாதிரி போகிறதுக்கு கொண்டு வாய்ப்பு கொஞ்சம் குறைவுங்க. ஓகேங்களா? அப்போ இது மாதிரி இப்போ இது இது மாதிரி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பு நம்ம கொஞ்சம் நேர்முறையாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிறப்பு ஒரு அம்சத்தை கொடுக்குங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்து என்ன சாரம் இருக்குது, அஸ்தம் சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ அஸ்த சாரத்தில் உங்களோட புத்திநாதனாகிய சூரிய பகவான் வந்து என்ன என்ன பயணிச்சு என்ன புத்தி அடிக்க போகிற என்ன பலன் அடிக்க போகிற பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து பத்து சம்மந்தப்படுறாங்க, அப்போ பத்து சம்மந்தப்பட்டு எட்டு சம்மந்தப்படுறாங்க, ஒம்பது சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர், இந்த மாதிரி தான் பண்ணி ஆகணுங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தொழில் விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சொந்தமாக இந்த இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடிமை வேலைக்கு போய்ட்டால் பிரச்சனையே இல்லைங்க. நம்ம சாதத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடிமை வேலைக்கு போய்ட்டால் பிரச்சனையே இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களெல்லாம் ஊர் விட்டு ஊர் இல்லாத தொழிலில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், ஏதாவது திருட்டு போகும், சின்ன இழப்புகள் வரும், ஏதோ ஒரு சம்திங் நடக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஒரு இன்சூ இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருக்கணும். அப்போ பெருசாக தொழில் மேலே நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, தொழில் மேலே ஒரு பயம் வரும். ஓகேங்களா? ஏதோ நம்மளை மீறி நடக்குது, மீ கை மீறி போகுதுங்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி நடக்குன்னு வச்சிங்களேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாரோ போட்ட முதலுக்கு நாம் இப்போ நாம் ஒரு ஒரு வழிகாட்டி போயிருந்தால் கூட இதை நம்ம காப்பாற்றி கொடுப்போமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஏதோ லாபம் சம்பாதிப்போம், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பயத்தை கொடுத்துட்டே இருக்குங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சரிங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்த அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த அடுத்த கட்டம் என்ன என்ன ராசி இருக்குதுங்க, என்ன ராசி சாரம் இருக்குதுங்க, சித்திரை சாரம். ஓகேங்களா? அப்போ சித்திரை சாரத்தில் வந்து உங்களுக்கு புத்தினா சா சூரிய பகவான் பயணிச்சு என்ன பலன் அடிக்க பார்ப்போம். அப்போ என்ன சம்மந்தப்படுதுங்க, பத்து சம்மந்தப்படுது, அஞ்சு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு அது மேலே ஒம்பது சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏதோ ஒரு ஒரு வாய்ப்பினை நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது அப்படித்தாங்க. அதாவது இப்போ பெரிய முதலீடு போட்ட ஊர் விட்டு ஊர், ஏரியா விட்டு ஏரியா, மாநிலம் விட்டு மாநிலம். ஓகேங்களா? இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா இப்போ பாரம்பரிய பாரம்பரிய சம்மந்தப்பட்ட தொழில். ஓகேங்களா? சிலர் வந்து இது பார்த்தீங்கன்னா அரசியலாக தொழிலாக பண்ணுவாங்க, ஒரு மாந்திரிக தொழிலாக பண்ணுவாங்க, கலைத்துறையில் தொழிலாக பண்ணுவாங்க.
ஓகேங்களா? அப்போ வந்து பெரிய ஒரு ஒரு கனெக்டிவிட்டியில் பெரிய ஒரு ஒரு அமைப்பில் ஒரு ஜாயிண்ட் ஆகி அங்கேருந்து ஒரு ஆர்டர் இருப்பாங்க. இல்லை இவங்களே வந்து ஒரு பெருசாக ஒரு ஒரு ஆரம்பிக்கிற மாதிரி அவன் அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்க போட்டு கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி புத்தியில் பார்த்தீங்கன்னா, அதாவது பகை புத்திங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா திருகோண ஒன்பது கோடி புத்திங்கனாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது அது வாகன சாரம்னாங்க ரெண்டு ப அஞ்சு கோடி பன்னெண்டு கூடையவன். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் கொஞ்சம் விரயங்கள் எல்லாம் இருக்காதுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தைங்களை படிக்கிறதுக்கான விரயம், குழந்தைங்களால செலவு, அப்போ குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் அனுப்பு அனுப்புற போக்குவரத்து செலவு, அதில் விரயம், கடன், இது எது எதுவுமே பார்த்தீங்கன்னா சம்திங் ஒரு ஆட்கள் கடன், வலி, வேதனை, இந்த பிரச்சனை இல்லாமல் இது ஓடாதுங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இது சந்திச்சு தான் நீங்கள் மேலே வந்தாகணும். ஓகேங்களா? நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், பதினஞ்சு பேர் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.